حسبنا الله ونعم الوكيل.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மீண்டும் ஒரு பதிவுடன் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். பல மாதங்களுக்கு பிறகு உங்களை நாம் நீண்ட ஒரு இடைவேளைக்கு பிறகு சந்திக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய காலங்களில் நல்ல பல விடயங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாம் இன்ஷா அல்லாஹ் பலவிதமான முயற்சிகளை எடுத்திருக்கின்றோம். பல அறிவிப்பாளர்களை எங்களுடன் சேர்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காணொளிகள் அனைத்தும் சமூகத்துக்கு பிரயோசனம் உள்ள காணொளிகள் வரும் என்பதை நாம் உறுதியுடன் அறிய தருகின்றோம். இன்றைய தினம் ஒரு மிக முக்கியமான ஒரு விடயத்தை பார்க்க இருக்கிறோம். என்னென்னு சொன்னால், அதாவது எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் பொதுவாக ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி எதிர்பார்க்கக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னு சொன்னால் அன்பு. இந்த அன்பைத்தான் நாங்கள் எல்லாரும் எதிர்பார்க்கறது. நாங்கள் ஒருவர் மீது அன்பு செலுத்தணும். அதே போன்று அது அந்த சைடில் இருந்து நாங்கள் யார்கிட்ட அன்பை காட்டுறோமோ அவங்களும் எங்களுக்கு திரும்ப அதே போல் ஒரு அன்பை செலுத்தணும்னு சொல்லி பொதுவாக எதிர்பார்ப்பாங்க. இது மனிதனுடைய பொதுவான இயல்பு. அதைத்தான் இஸ்லாம் வந்து அழகான முறையில் அது தெளிவுபடுத்தியிருக்கின்றது. ஒரு பிள்ளைக்கு தாய் காட்டக்கூடிய பாசமாக இருக்கலாம். அதே மாதிரி ஒரு பிள்ளையுடைய பாசத்தை தாயும் எதிர்பார்ப்பாங்க. அவர் ஒரு கணவன் மனைவிக்கு காட்டக்கூடிய பாசமாக இருக்கலாம். அதே மாதிரி கணவனும் மனைவிடத்துலேருந்தும் பாசம் எதிர்பார்ப்பாங்க. இப்படியாக ஒவ்வொருவரும் தனக்கு அன்பு செலுத்தப்படணும், தான் யாரை நேசிக்கிறோமோ அவங்களோட சைட்லேருந்து அன்பு செலுத்தப்படணும்னு சொல்லி பொதுவாக எதிர்பார்க்கறது மனிதனுடைய இயல்பாக இருக்கும். ஆனால் ஒரு சில விஷயங்கள் இருக்கின்றது. எங்களை ஒருத்தர் நல்லா நேசிப்பாங்க. அது மனைவியாக இருக்கலாம், தாயாக இருக்கலாம், யாராக இருக்கலாம், குழந்தையாக இருக்கலாம். எங்களை நல்லா நேசிப்பாங்க. நாங்கள் சரியான முறையில் நாங்கள் யார் எங்களை நேசிக்கிறாங்களோ அவங்கள சரியான முறை இடம் காணாமல் எங்களை யார் தேவைக்கு மாத்திரம் எங்கள்கிட்ட கூடிய விடயங்களை அனுபவிக்கிறதுக்கு மாத்திரம், எங்கள்கிட்ட இருக்கிற பணமாக இருக்கலாம், செல்வமாக இருக்கலாம், இதுகளை அனுபவிக்கிறதுக்கு மாத்திரம் யார் அன்பு காட்டுறது போல் நடிச்சிட்டு இருக்கிறாங்களோ இவங்கள்ட்ட போய் நாங்கள் ஏமாந்துட்டு இருக்கிறோம். இதுதான் உண்மையான சுச்சுவேஷன். அதுபோல் ஒரு சம்பவம் நடக்குது. ஒரு அரசன் 4 திருமணம் செய்கிறாரு. முதலாவது மனைவி, அந்த மனைவி அந்தஸ்துலேயும் சரி அழகுலேயும் சரி மிக குறைந்த ஒரு பெண்.
ஏனைய 3 மனைவிமாரும் இளமையானவங்க, அழகு அந்தஸ்துள்ளவங்க, குடும்ப வம்சம் இதெல்லாம் நல்ல ஒரு நிலைமையில் இருக்கக்கூடிய 3 பெண்களை பார்த்து திருமணம் செய்கிறார். ஆனால் அரசன் வந்து அதிகமாக நேசிக்கிறது இந்த 3 பெண்களை தான். மூத்த மனைவி அவ்வளவா நேசிக்கிறது இல்லை. இந்த 3 பெண்கள், அதுக்கு இந்த புதிதாக முடித்த இந்த 3 பெண்களை தான் அவர் என்ன செய்வார், அதிகமாக நேசிக்கிறார். எல்லா விஷயத்தையும் பார்த்து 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 செய்வார். ஆனால் மூத்த மனைவியை, முதல் மனைவியை கண்டு கொள்ள கூட மாட்டார். அப்படி ஒரு சிரிக்கிறதான்னு கூட அவருக்கு ஞாபகமே இருக்காது. அந்த அளவுக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறார். கடைசியில் அந்த அரசன் நோய்வாய்ப்படுறாரு. நோய்வாய்ப்பட்டதுக்கு பிறகு இறுதி காலம் நெருங்குது. இப்போ அரசனுக்கு சரியான கவலை, நான் இப்போ இறுதி கட்டத்தை நெருங்கிட்டேன், நான் இப்போ உலகத்தில் வாழக்கூடிய காலத்தில் இந்த 3 பெண்களையும் அதிகமாக நான் நேசித்தேன், எனக்கு தனிமையில் போய் திரிக்க முடியாது. இது ஒரு கதையாக நான் சொல்கிறேன். உலகத்தில் யார் எத்தனை ஆட்சி அதிகாரத்தோடு எவ்வளோ படை பலத்தோடு நாங்கள் வாழ்ந்தோன்னு சொன்னாலும் எங்களோட மரணத்துக்கு பிறகு நாங்கள் தனிமையில் தான் இருக்கிறோம், அது வேறு விஷயம். ஆனால் இந்த அரசர் எதிர்பார்க்கிறார் இது ஒரு விஷயத்தை விளங்கப்படுத்தக்கூடிய கதை என்றதால் நீங்கள் இதை புரிஞ்சுக்கொள்ளணும். அவர் என்ன எதிர்பார்க்கணும்னு சொன்னால், இப்போ நான் மரணிக்க போகிறேன், நான் உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் இந்த 3 பெண்களுமே, இந்த முதல் மனைவியை விடவும் இந்த 3 பெண்களை நான் அதிகமாக நேசிச்சிருக்கிறேன். அதனால் இவர் கேட்குறாரு, ஏனைய 3 மனைவிமார்ட்டையும் இங்கே வாங்க எல்லாரும், நான் இப்போ மரணிக்க போகிறேன், மரணித்ததுக்கு பிறகு என்னைய கல்லறை கொண்டு போய் அடக்குவாங்க, அடக்கினதுக்கு பிறகு என்னோட யார் வர போகிறீங்க? கல்லறையில் கொண்டு அடக்கக்கூடிய நேரத்தில் என்ன தனிமையில தான் அடக்குவாங்க, எனக்காக உயிர் தியாகம் செஞ்சு என்னோட அடங்கக்கூடியவங்க யார் நிற்கிறீங்க? உங்களை 3 பேர்லேயும் 3 பேரும் மௌனம் சாதிக்கிறாங்க, எந்த பதிலும் இல்லை. அரசன் யோசிக்கிறார், அடே உலகத்தில் வாழ்கிற காலம் இவ்வளவுக்கு முழுந்து முழுந்து நான் சேவை செஞ்சேனே, இவளை கண்ணில் வச்சு பார்த்தனே, ஆனால் இன்றைக்கு நான் நோய்வாய்ப்பட்டு கல்லறையில் அடங்குற இருக்கக்கூடிய நேரத்தில் ஒத்தியும் முன்வாராங்க இல்லைன்னு சொல்லி அவர் யோசிக்கக்கூடிய நேரத்தில் ஒரு சைடில் ஒரு புறமாக இருந்த ஒரு குரல் கேட்குது, கணவனே நீங்கள் பயப்படவானும், நீங்கள் கல்லறையில் போய் தாராளமாக அடங்குங்க, நானும் உங்களோடு வந்து நிற்பேன்னு சொல்லி அவர் சத்தம் கேட்குது. இவர் யாருடா இது, இவ்வளோ அன்பு காட்டக்கூடியவங்க யாருன்னு சொல்லி திரும்பி பார்க்குறாரு. இவர் எந்த மனைவியை துச்சமாக நினைச்சாரோ, எந்த மனைவியை அந்தஸ்து குறைவு அழகு குறைவுன்னு சொல்லி அது அவர் அற்பமாக பார்த்தாரோ, அந்த மனைவி தான் உயிருக்கு உயிராக நேசித்து தன்னுடைய உயிரையும் தியாகம் செஞ்சு தன்னுடைய கணவனுடைய தனிமையை போக்கணும், தன்னுடைய வாழ்க்கையை தியாகம் செஞ்சு தானும் மரணித்து போகிறேன், என் கணவன் இல்லாத உலகத்தில் இருந்து வேலை இல்லை, நானும் மாண்டு போகிறேன் என்று சொல்லி உயிரை தியாகம் செய்யக்கூடிய நிலைமையில் அந்த மனைவி தான் இருக்கிறார். இப்போ தான் அரசர் உணர்றாரு, நான் யார் உலகத்தில் என்ன அதிகமாக நேசித்தாங்களோ அவங்கள நான் இனம் கண்டு கொள்ளல, நான் என்னை வாழ்நாளில் நான் இனம் கண்டு கொள்ளலை. யார் என்னுடைய சொத்துக்கும் செல்வத்துக்கும் பதவிக்கும் அந்தஸ்துக்கும் போலியாக என்னை நேசித்தாங்களோ அவங்கள்ட்ட நான் பாசத்தை காட்டி நான் தோத்துட்டேன்னு சொல்லி உணர்ந்து அவர் இறந்து போகிறார்.
இந்த சம்பவத்தில் என்ன விளங்குதுன்னு சொன்னால், இது அப்படித்தான். இது ஒரு கதையாக இருந்ததுன்னு சொன்னாலும் இன்றைக்கு உலகத்தில் வாழக்கூடிய நேரத்தில் நாங்கள் இன்றைக்கு பல விஷயங்களை பார்க்குறோம். தாய் மகனை நேசிச்சிருப்பா, ஆனால் மகன் சரியான முறையில் கண்டுகொள்ள மாட்டார். அல்லது மனைவி உண்மையான முறையில் கணவனை நேசிக்கக்கூடியவளாக இருப்பா, ஆனால் கணவன் அந்த பாசத்தை கண்டுகொள்ள மாட்டார், எங்கெங்கேயோ பாசங்களை தேடி போயிட்டு இருப்பார். இப்படியாக நாங்கள் பல விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். உலகத்தில் நாங்கள் வாழக்கூடிய நேரத்தில் கெட்டித்தனம் என்னென்னு சொன்னால், எங்களை யார் நேசிக்கிறாங்களோ சரியான முறையில் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எங்களை உண்மையான முறையில் நேசிக்கிறவங்க எங்கள்கிட்ட இருக்கிற பணம், சொத்து செல்வங்களை பார்க்க மாட்டாங்க, வசதி வாய்ப்புகளை பார்க்க மாட்டாங்க. ஆனால் போலியை யார் நேசிக்கிறாங்களோ அவங்க தான் இந்த விஷயங்களை பார்ப்பாங்க. எங்கள்கிட்ட ஒன்றும் தேவையில்லைன்னு சொல்லி தான் எங்களை உண்மையாக நேசிக்கக்கூடியவங்க பார்ப்பாங்க. அந்த அப்படியாப்பட்ட நேசிக்கக்கூடிய அந்த நேசர்களை தேடி நாங்கள் உலகத்தில் வாழக்கூடிய இனங்கண்டு அவங்களுக்கு எங்களை பாசங்களை காட்டி சரியான முறையில் நாங்கள் எங்களோட வாழ்க்கையை கழிக்கணும்னு தான் இந்த கதையில் எங்களுக்கு தெளிவாக விளங்குது. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஏனைய நண்பர்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற இன்னும் பல பயனுள்ள தகவல்களை பெற்றுக்கொள்வதற்காக இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.